அட என்னய்யா சொல்றீங்க? ஐபிஎல்ல மொத்தம் 94 மேட்சஸ் வரப்போதா? நிஜமாவா சொல்றீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல்கான மெகா ஏலம் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மெகா ஏலத்துல நிறைய மாற்றங்களை பிசிசிஐ வந்து கொண்டு வர போறாங்கன்னு சொல்லி நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான மாற்றமா என்ன கொண்டு வர போறாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து 3 சீசனாக தான் ஐபிஎல்ல 10 டீம் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 8 டீம் தான் வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பழைய ஃபார்மேட்டை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். என்னன்னா, ஒவ்வொரு டீமும் இன்னொரு டீம் கூட ரெண்டு ரெண்டு மேட்சஸ் வந்து விளையாடுவாங்க. ஆனால் எப்போ இந்த 10 டீம் வந்தாங்களோ அதுக்கப்புறம் இந்த ஃபார்மேட்டில் நிறைய குளறுபடி வந்து ஏற்பட்டுருச்சுங்க. ஒரு டீம் வந்து இன்னொரு டீம் கூட கன்ஃபார்மாக 2 தடவை விளையாடுறதில்ல. இதுக்காண்டி 2 குரூப்பாக வச்சு ஒரு ஃபார்மேட்டை வந்து ஃபாலோ பண்ணாங்க. என்னன்னா, இப்போ ஒரு குரூப்பில் இருக்கிற டீம் வந்து அந்த குரூப்பில் இருக்கிற டீம் கூட ரெண்டு ரெண்டு தடவை விளையாண்டுக்குவாங்க. ஆனால் ஆப்போனண்ட்ல இருக்கிற குரூப் கூட ஒரே ஒரு தடவை தான் மேட்ச் விளையாடுவாங்க. அதில் ரேராக ஏதாவது ஒரு டீம் கூட தான் 2 தடவை விளையாடுற மாதிரி வந்து வரும். ஸோ இதனால இந்த ஃபார்மேட் வந்து பயங்கர குழப்பமாக வந்திருக்குங்க. இதனால தான் இப்போ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு டீமும் இன்னொரு டீம் கூட 2 தடவை விளையாடணும். அந்த மாதிரி விளையாண்டாங்க அப்படின்னா 10 டீமுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐபிஎல்ல மொத்தம் 94 மேட்சஸ் வந்து நடத்துகிற மாதிரி வந்திருக்கும். இதே மாதிரி தான் பிசிசிஐ வந்து ஐபிஎல் டீம்ஸ் கூடலாம் வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு ஃபார்மேட்டை இப்போதைக்கு வந்து ஃபாலோ பண்ணாமல் 74 மேட்சஸ், கம்மியான மேட்சஸ் தான் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இனி அதுக்கடுத்து வரப்போகிற சீசனில் இந்த மாதிரி மேட்சஸை அதிகப்படுத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அதுபடி பார்க்கும்போது 2025-26 அடுத்த 2 வருஷத்துல வந்து எடுத்தவுடனே 20 மேட்சஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் ஸ்டார்டிங்கில் 10 மேட்சஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி மொத்தம் 84 மேட்சஸ் வந்து நடத்த போகிறாங்களாம். அதுக்கப்புறம் 2027 இருந்து ஒவ்வொரு டீமும் இன்னொரு டீம் கூட 2 தடவை விளையாடுற மாதிரி மொத்தம் வந்து 94 மேட்சஸை வந்து நடத்த போகிறாங்களாம். ஸோ இது மாதிரி பிசிசிஐ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கதா இப்போ நியூஸ் வந்துக்கிட்டு இருக்குங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை கேட்டவொடனே cricket ரசிகர்களான நமக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஆல்ரெடி வருஷத்துல வந்து நிறைய நாள் ஐபிஎல் பார்க்குற மாதிரி வந்திருக்கு. இன்னும் 20 மேட்சஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. வருஷத்துல பாதி நாள் ஐபிஎல் பார்க்குற மாதிரி தான்ப்பா இருக்கும். எப்படியோ இந்த ரூல் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து இதுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா என்னதான் இருந்தாலும் டோர்னமெண்ட் லாங்காக லாங்காக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாயிரும். ஏன்னா நீங்களே பாருங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஐபிஎலுக்கு இன்னும் நல்ல பஸ் வந்துருந்துச்சு. அப்போ வந்து 8 டீம் தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த 8 டீமுமே பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க. ஸோ அந்த 8 டீம் கொடுக்குற பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நல்லா வந்துருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் 2 டீம் வந்தோடனே கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னுமே இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கிற மாதிரி அதிகமான போட்டிகளை வந்து ஆட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஐபிஎலுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிரும். அதனால ஆல்ரெடி இருக்கிற ஃபார்மேட்டே நல்லா தான் வந்துருக்கு, இதை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதாங்க நல்லது. ஏன்னா ஆல்ரெடி ஃபாரின் பிளேயர்ஸ் இருந்துக்கிட்டு இந்த டோர்னமெண்ட் லாங்காக இருக்குப்பா, நாங்களாம் பிளே ஆஃப் விளாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி லீக் மேட்சஸ் மட்டும் விளாண்டுட்டு ஓடிட்டு இருக்காங்க. இதுலேயும் மேட்சஸ் அதிகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா, நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் விளாடுவோம், லீக் மேட்சஸ்லேயே செகண்ட் ஹாஃப் விளாட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் பாதியிலே வந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்தில் பிசிசிஐ என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.